Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுட்டு போட்டாலும் மேக்ஸ் எனக்கு வராது ஸோ அப்படின்ற மைண்ட் தாட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், சரியா? ஸோ மேக்ஸ் சார் மற்ற சப்ஜெக்ட் எடுக்கும்போது கூட நான் ஓரளவுக்கு பிக்கப் பண்ணி வந்துடுவேன், மார்க் கூட வந்துடுது, ஓகேவா? அதே மாதிரி போன எக்ஸாம் அது குரூப் ஃபோர் குரூப் டூவாக இருக்கட்டும், மேக்ஸ் மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு பிக்கப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா வேலைக்கு போயிட்டுருப்பேன். மற்ற சப்ஜெக்ட்லாம் ஓகே சார், இந்த மேக்ஸ்னால் மட்டுமே வந்து எனக்குள்ளே வந்து ஒரு கோடை காலத்துலேயும் ஒரு குளிர்ஜுரம் வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது சார் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஸோ உங்களுக்கான ஒரு விளக்கம் தான், ஓகேவா? ஏன் உங்களுக்கு சுட்டு போட்டாலும் மேக்ஸ் வரல, அது காரணம் என்ன, விளக்கம் என்ன, அதுக்குண்டான சொல்யூஷன் என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? அதேமாதிரி டிசம்பர் ஒன்றுலேருந்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளாஸஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து மேக்ஸ் கிளாஸ் வந்து நம்ம வந்து போட போகிறத வந்து சொல்லியிருந்தோம், ஓகேவா? அதுக்குண்டான டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம மேக்ஸ் போடுற ரெகுலரான வீடியோஸ் எல்லாமே அதில் வந்து நம்ம கண்டினியூவாக வந்து அப்லோட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஓகே, ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தகவல் அப்படின்னா, ஃபஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மேக்ஸ் நமக்கு ஏன் வந்து சுட்டு போட்டாலும் வர மாட்டேங்குது, சுடாமல் போட்டாலும் வர மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக நம்ம மேக்ஸ்ன்னு இல்லை, எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம வந்திருப்போம்ல. ஸோ அந்த ஆரம்ப காலத்துல இந்த ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும், ஓகேவா? சிம்பிளாக சொல்லலாம் அப்படின்னா, நமக்கு கிளாஸ் எடுத்த டீச்சர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் நம்ம பிடிக்கிறதுக்கும் பிடிக்காம இருக்கிறதுக்கும் காரணமாக இருப்பாங்க, ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு வரும்போது நமக்கு வந்திருக்கக்கூடிய மேக்ஸ் டீச்சர் வந்து நம்ம பிடிக்காத டீச்சராக இருந்திருக்கலாம், ஓகேவா? இல்லை நமக்கு புரியாமல் நடத்திருக்க மாட்டாங்க, ஓகேவா? இது கூட மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கும். அதனாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ்ன்றது நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாத ஒரு புரிஞ்சிக்காத டாப்பிக்காக வந்து இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து வெளியே இருக்க ப்ராப்ளம் அப்படின்னு வச்சுக்கலாமே. நம்மக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்குது, ஓகேவா? நம்ம வந்து ஒன்றாவது ரெண்டாவது அஞ்சாவது பத்தாவது படிக்கும்போது கூட அந்த எதிர்காலத்தை பற்றின ஒரு பயம்லாம் நமக்கு இருக்காது, ஓகேவா? ஒவ்வொரு கிளாஸ் போய் உட்காருவோம், இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கவனிப்போம், ஏன்னா கவனிக்க மாட்டோம். இது ரொம்ப முக்கியமான கிளாஸ், இது நம்ம எதிர்காலத்துக்கு உண்டான கிளாஸு. இப்போ எப்படி நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ஒவ்வொரு கிளாஸையும் இன்க்ளூடிங் தமிழ் கிளாஸ் கவனிக்கும் போது கூட இப்போ இதுலேருந்து ஒரு கொஷின் வரும், ரொம்ப முக்கியமானது, இந்த கொஷின் விட்டால் நம்ம அடுத்த வருஷம் தான் வேலைக்கு போவோம் அப்படின்ற ஒரு பயபக்தியோட உட்காந்து முழுசாக கவனிப்போம். கவனிக்கின்ற கெப்பாசிட்டி இல்லைனாலும் அதை வர வச்சாது கவனிப்போம். ஏன்னா இது போட்டால் தானே நமக்கு வேலை அப்படின்ற கான்செப்டில். ஆனால் நமக்கு சின்ன வயசுல படிக்கும்போது அந்த மாதிரியான தாட்லாம் இருக்காது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா கவனிச்சிருக்க மாட்டோம். ஏதோ அப்படியே அந்த ஸ்டெப்லாம் வந்து இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் இந்த ஸ்டெப்பு அப்படின்னு மனப்பாடம் பண்ணி மேக்ஸை மனப்பாடம் பண்ணி பாஸ் பண்ணலாம் நிறைய பேர் இருக்காங்க, ஓகேவா? ஆக்சுவலாக நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து வரைக்கும் அப்படி தான் நினச்சிருந்தேன், ஓகே? மேக்ஸ்ன்றது ஒரு மனப்பாட சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு, ஓகே. அதுக்கப்புறம் தான் வந்து லெவன்த் வந்த பிறகு ஒரு வாத்தியார் வந்து மண்டே டொங்குன்னு கொட்டின பிறகு மேக்ஸ்ன்றது மனப்பாடம் கிடையாது, ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிட்டு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்னு புரிய வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே, அதுக்கப்புறம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நல்ல மார்க் எடுக்கலாம் நினைக்கிறதுக்குள்ள டுவெல்த்தே முடிஞ்சு போச்சு.
சரியா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் சேர்ந்த பிறகு மேக்ஸே சுத்தமாக இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சிக்குள்ள வந்த பிறகு தான் மேக்ஸ் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சப்ஜெக்ட், இதை நம்ம புரிஞ்சுக்கணும், ஒழுங்காக படிக்கணும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேவா? ஸோ ஏன்னா இதே மாதிரி தான் எல்லாருமே வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கு வந்து மேக்ஸ்ன்ற ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத, புரியாத, பிடிக்காத சப்ஜெக்டாக மாறத்துக்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று வந்து நம்ம அதை சின்ன வயசுலேருந்தே படிக்கும்போது அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்ம படிக்காதனால இப்போ நமக்கு எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ப்ளஸ் நமக்கு வந்த வாத்தியார் அவங்களும் கூட ஒரு காரணமாக இருக்க முடியும். சரிங்களா? இப்போ நீங்கள் இருக்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்லாதீங்க. சரியா? சரி, ஓகே. இது ரெண்டு முக்கியமான விஷயத்தினால. சரி, அப்போ மற்ற சப்ஜெக்ட் கூட தான் பிடிக்காம வாத்தியார் வந்திருப்பாங்க. அப்போல்லாம் நம்ம வந்து படிச்சோமே அப்படின்னா அப்போ நம்ம அப்படி தான் இருந்திருப்போம். ஓகேவா? ஏன்னா நம்ம ஸ்கூல் முடிக்கிற வரைக்குமே நம்ம நடத்தக்கூடிய எல்லா வாத்தியாருமே நமக்கு பிடிக்காத வாத்தியார் தான். நமக்கு பிடிச்ச ஒரே வாத்தியார் தான் பிடி வாத்தியார் மட்டும்தான். ஓகேவா? ஆனால் நமக்கு அந்த பீரியடை மட்டும் தரவே மாட்டாங்க. இந்த மேக்ஸ் கிளாஸ் இல்லை சயின்ஸ் கிளாஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா பிடி பீடு தான் அடுத்த பீடு, ஆனால் அதை நான் சார்கிட்ட கேட்டு அந்த பீடை நானே வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் டீச்சர் வந்து சொல்லுவாங்க. மேக்ஸிமம் மேக்ஸ் டீச்சர் தான் சொல்லுவாங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ நம்ம என்ன தோணும் அப்படின்னா மேக்ஸ் மேலே இன்க்ளூடிங் இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஓகேவா? மேக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸ் போட்டு எடுப்பாங்க. ஓகே, அதுவும் வந்து நமக்கு தலையெழுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னா லாஸ்ட் பீடு பிடி பீடாக இருக்கும், அதுக்கு முந்தின பீடு மேக்ஸ் பீடாக இருக்கும். ஓகேவா? அந்த அந்த காசை அண்ணன் செலவு பண்ணுறான்னு சொல்லிட்டு வந்து ஒரு படத்தில் வந்து வடிவேல் சொல்லுவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தபடியும் ஐயா வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் ஐயா வந்து வாங்கிட்டேன் பிடி சார், நான் பிடி சார் பேசிட்டேன் அப்படின்ற மாதிரி நமக்கு கடுப்பாக இருக்கும். நம்ம காலிலேருந்து காத்திருக்கிறதே அந்த கடைசி வீடுக்காக தான், அதையுமே இவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. சரி, இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் நமக்கு மேக்ஸை பிடிக்காம போனதுக்கு. சரியா? ஸோ அப்படின்னும் போது காரணம் என்ன வேணா இருக்கட்டும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ரீசன். ஏன் அப்படின்னா இது தெரியாமல் என்ன காரணம் தெரியாமல் நீங்கள் படிக்கக்கூடாது, அதுக்காக தான் சொன்னேன். இதில் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம், இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிளாஸ் வந்து ஒழுங்காக போகாமல் இருந்தது கூட ஒரு காரணமாக இருக்கும். சரியா? What ever. ஓகேவா? ஆனால் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இங்கே முக்கியம். யார் ஒருத்தர் நல்லா லிசனிங் பண்ணுறீங்களோ அவங்களால கண்டிப்பாக மேக்ஸ் வந்து நல்லா ஓட்டு போட முடியும். ஓகேவா? சரி, ஓகே சார், நான் ப்ளஸ் டூ வரைக்கும் அப்படியே இருந்துட்டேன். இப்போது டிஎன்பிஎஸ்சி வந்ததுக்கப்புறம் கூட எனக்கு மேக்ஸ் ஒரு பிடிக்காத சப்ஜெக்டாகவே இருக்குது, நான் எப்படி போட்டு போட்டாலும் வரமாட்டேங்குது. ஓகேவா? அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்குது. ஓகே, எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ஜிம்முக்கு போகிறீங்க ப்ராக்டிஸ் பண்ணுறது. ஏன்னா இப்போ டிசம்பர் மாதம் வருதா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெசல்யூஷனில் வந்து ஃபஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த வருஷமாச்சும் நான் கடைசி வரைக்கும் ஜிம்முக்கு போகணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மு போய் நான் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கிறேன், எடுத்த உடனே எண்பது கிலோ தூக்க முடியுமா? ஓகே, இல்லைவா? ஏதாவது இந்தந்த பாடி கட்லாம் வரணும் அப்படின்னா எண்பது கிலோ வெயிட் தூக்குனா தான் நம்ம வந்து அந்த சிக்ஸ் பேக்லாம் வர முடியறதுக்காக நம்ம தூக்க முடியுமா? முதல்ல போகும்போது பத்து கிலோ தூக்கணும், அதுவும் முடியல அஞ்சு கிலோலேருந்து ஆரம்பிக்கணும். ஓகே, ஒரு கிலோ தூக்குனா தான் எலிஜிபிள், இதெல்லாம் வெளியே அனுப்பிச்சிருவாங்க. சரியா? ஸோ அப்படின்னும் போது அப்படிலாம் கிடையாது. ஸோ அப்போ அஞ்சு கிலோ, பத்து கிலோ, பாஞ்சு கிலோ, இருபது, அப்படி தான் நம்ம படிப்படியாக போகணும். நம்ம இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா மற்றவங்க சொல்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா பா முதல்ல வந்து பார்த்தோன்னா நீ என்ன பண்ணுற அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் போடு, ஏன்னா அது வந்து அஞ்சு கொஸ்டின் வருது, மெஷர்மெண்ட் போடு, அது நம்ம ஈஸியாக போடலாம். சரி, அப்புறம் ஏபிஜிபி போடு அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்த உடனே நமக்கு வருமோ வரலையோ, தெரியுமோ தெரியலையோ, நம்ம மேக்ஸ் வருமோ வராது, அதை பற்றிலாம் யோசிக்காம எதில் அதிகமான கொஸ்டின் கேட்கணும் அதை போய் நம்ம தொடர்றது.
ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். பேருக்கு தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் தெரியணும், அது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் தெரியணும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னா பர்சன்டேஜ் தெரியணும், பர்சன்டேஜ் தெரியணும்னா ரேஷியோ தெரியணும், ரேஷியோ தெரியணும்னா நம்பர்ஸ் தெரியணும். ஸோ அப்போது ஒவ்வொன்றுத்தும் ஒவ்வொரு இன்டர்லிங்கிங் இருக்குது. ஓகே, இது எப்படி அப்படின்னா, நான் இன்னும் கடைகாலே போடலை, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பெயிண்ட் வாங்கி வச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி. இப்போ கடைக்கால் போடுறதுக்குள்ளே பெயிண்ட் வாங்கினா வேஸ்ட்டாக தான் ஆகும், கடைக்காலுக்கு பெயிண்ட் அடிக்க முடியும் கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணோம்னா அந்த படிக்கக்கூடிய மெத்தடை வந்து நம்ம வந்து ராங்காக வந்து கால்குலேட் பண்ணுறோம். இதுவும் நமக்கு வந்து மேக்ஸ் இன்னும் வரைக்கும் வராது மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஓகேவா? அப்போது மேக்ஸ் நம்ம சார் சார் ஓகே சார், இது வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் எனக்கு வரல, ட்ரை பண்ணி பார்த்தா வரல, இப்போ நான் மேக்ஸ் கற்றுன்னு நினைக்கிறேன், வர எக்ஸாமில் மேக்ஸில் நான் நல்ல மார்க் எடுத்து வேலைக்கு போகணும். ஓகேவா? அப்போது மேக்ஸ் எனக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது, மேக்ஸை பார்த்தா நான் பயப்படாது. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் மேக்ஸே போடல, ஓகே, இது வரைக்கும் போட்டு பார்த்து உங்களுக்கு வரல. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸை கவனிக்கணும். ஓகே, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் மேக்ஸை ஈஸியாக எடுத்துக்கொண்டு போக முடியும், அதாவது கடத்தி கொண்டு போகணும் எக்ஸாம் வரைக்கும். ஓகே, ஸோ கவனிக்கணும். ஓகேவா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஓகேவா, ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா, கவனிச்சது மட்டும் பத்தாது, ப்ராக்டிஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸே பண்ணுறது கிடையாது. இப்போது ஒரு இப்போ நான் நானே கூட யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டுருன்னு வச்சுக்கலேன், அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுமா தோணும், பா சூப்பர் அருள் சார் நல்லா மேக்ஸ் எடுக்கிறாருப்பா, ஓகே அவர் மேக்ஸ் சூப்பராக புரியுதுப்பா அப்படின்ற ஒரு தாட் வரும். ஓகேவா? அப்போது நீங்கள் பார்த்துட்டீங்க, போன வாரம் பார்த்து வச்சுக்கலாமே, ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு திருப்ப அதே மேக்ஸ் எடுத்து போட்டு பார்க்குறீங்க அப்படின்னா சுத்தமாக புரியாது. ஏடா நடத்தின அவன் சும்மா வந்து வந்தான் இப்படின்னா அப்படின்னா இதை படினா இதில் இதை கழினா அதில் அதை கழினா, இவன் சரியான டுபாக்கூர் வாத்தியார் போலுக்குது. எது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி maths sir super, Arul sir super அப்படின்னு சொன்ன அதே வாய் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் என்ன சொல்லுவோம், ஒரு டுபாக்கூர் வாத்தியார். ஓகேவா, இவன் யூடியூப் இவன் ஏதோ நடத்துறான் நானே என்னவே புரியல அப்படின்னு நம்ம தோணும். ஸோ அப்போ அது வேற வாய் இது நார் வாயின்ற மாதிரி. ஸோ அப்போ என்ன நடுவில் என்ன நடந்துச்சு, நடுவில் நான் உங்கள் மைனஸ்குள்ளே வந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னதெல்லாம் வந்து பொய் நான் சொன்னேன்னா கிடையாது. அப்போ என்னன்னா அந்த ப்ராக்டிஸ். அப்போ அந்த ரெண்டு வாரத்துக்கு இடைப்பட்ட நடுவில் எப்போவாச்சும் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். அதான் எக்ஸசைஸ் மாதிரி தான். ஒரு நாள் நீ எக்ஸசைஸ் பண்ணிட்டு பிறகு ஓகே சார், ஒரே நாளில் போயிட்டு ஜிம்மு போய் நம்ம ஒரு சூறாவளி கிளம்புதேன்னு சொல்லிட்டு வந்து நம்ம இந்த இந்த சிவா தமிழ் படத்தில் வர மாதிரி ஒரே நாளில் போயிட்டு காஃபி வரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் வருவானே ஒரே பாட்டில், அது மாதிரி வந்து ஒரே நாளில் வந்து நம்மளுடைய உடம்புலாம் கட்டுமஸ்தாக வராது. ஓகே சார், அப்படின்னும் போது தினந்தோறும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். அப்போ கவனிக்கணும், கவனிச்சதை தினந்தோறும் தினந்தோறுன்றதை தாண்டி கன்சிஸ்டன்சியாக சொல்கிறேன். வாரத்துக்கு ரெண்டு நாள் மேக்ஸ், வாரத்துக்கு மூணு நாள் மேக்ஸ், வாரத்துக்கு ஒரு நாள் மேக்ஸ் அப்படின்ற மாதிரி கன்சிஸ்டன்சியாக நீங்கள் பார்த்த கவனித்த கணக்கை போட்டு பார்க்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்காக ஆயிரம் சம்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ண அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரே கணக்கு தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரே கணக்கை ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
இப்போ எக்ஸாம்பிள் டைம் அண்ட் ஒர்க்கு இருபது கணக்கு இருக்குது, இருபது இருபது மாடல் இருக்குன்னு வச்சுக்கலாமே. அந்த இருபது மாடலுக்கு இருபது கணக்கு கொடுத்துருக்காங்க. அந்த இருபது கணக்கு மட்டுமே போன வாரம் போட்டிங்களா, இந்த வாரம் அதே போடுங்க. அந்த ப்ராக்டிஸ் நிறைய பேர் அந்த ப்ராக்டிஸே பண்ணுறது கிடையாது. அது காரணம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நான் போட்ட கணக்கு தானே, ஆல்ரெடி நான் தெரிஞ்ச கணக்கு தான் நம்ம விட்டோம் அப்படின்னா வேலைக்கு ஆகாது. சரியா? ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும், ஓகேவா? அதாவது ஏதாவது ஒரு சர்க்கிளில் ஏதாவது ஒரு சைக்கிளில் நீங்கள் வந்து பார்த்தா இதை முடிச்சணும். வாரத்துக்கு ஒரு முறையோ, ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையோ, மாதத்துக்கு ஒரு முறையோ ஒரு சப்ஜெக்ட், அதாவது மேக்ஸில் ஒரு டாப்பிக்கை நீங்கள் தொடர்ந்து ரீகால் பண்ணிகிட்டே இருக்கணும். எது வரைக்கும்? எக்ஸாம் வரைக்கும். அதுக்கு பேர் தான் ப்ராக்டிஸ். ஸோ ஃபஸ்ட்டு லிசனிங், ரெண்டாவது ப்ராக்டிஸ். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மூணாவது, அது எந்த வகையில் பண்ணணுன்றது தெரிஞ்சிருக்கும். சார் டெய்லியுமே ஜிம்முக்கு பண்ணி நீங்கள் சொல்லிட்டீங்க சார், நான் ஜிம்முக்கு போயிட்டேன், டெய்லியுமே நான் போயிட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஆனாலும் எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா மசில்ஸ் எல்லாம் வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதை பண்ணக்கூடிய மெத்தட் இருக்குது. இப்போது தம்பல் இருக்குது அப்படின்னா இது எப்படி தேவைன்னா தூக்கி இப்படி நிமித்தணும். அதை விட நீங்கள் சைடில் இப்படி என்ன ஆகும், கையை ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சப்பானி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடுவோம். சரி, அப்போது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்? அப்போது ஃபஸ்ட்டு கவனிக்கணும், அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னு ஒரு விஷயம் இருக்குது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் the topic. அப்போது எந்த ஆங்கிளில் படிக்கணும்? இப்போ நான் சொன்ன மாதிரி தனி வட்டி கூட்டு வட்டி தான் நிறைய கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக உடனே தனி வட்டி போய் நீ எடுத்தீங்க அப்படின்னா, அப்போது இப்போ தான் நீங்கள் மேக்ஸை தொடறீங்க அப்படின்னும் போது எடுத்த உடனே தனி வட்டி போனே உங்களுக்கு என்ன புரியும்? தனி வட்டினா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், பின்னா அசல், என்ன நம்பர் ஆஃப் இயர்ஸ், ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஓகே, எஸ்ஐனா சிம்பிளாக இவ்வளோ தான் மனமாக பண்ணுவோம், இவ்வளோ தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இது சம்மந்தமான கொஸ்டின் கேட்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அப்போது எதையுமே ஒரு ப்ரொசீஜர், நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணாமனா சொதப்பிடும் அப்படின்ற மாதிரி. அப்போ நம்ம ஒரு பிளான், எதை நம்ம முதல்ல படிக்கணும், எதை நம்ம கடைசியாக படிக்கணும், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சாதான் நம்மளால் கரெக்டாக வந்து பார்த்தோன்னா கோத்ரூ பண்ண முடியும். சரியா? ஸோ அப்போது நம்ம எந்த ஆங்கிளில் வந்து பார்த்தோன்னா கிளாஸஸ் வந்து கொண்டு போக போகிறோம், ஓகேவா? நம்ம எந்த ஆங்கிள் வந்து கிளாஸ் வந்து கொண்டு போக போகிறோம் அப்படின்ற மெத்தடை அந்த முப்பது டாபிக் சொன்ன பார்த்தீங்கன்னா, அந்த முப்பது டாப்பிக்கை ஒரு பேசிக் லெவலில் இருந்து, சார் இது வரைக்கும் மேக்ஸே வராது, நோ ப்ராப்ளம். நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடில் இந்த டாபிக் வைஸாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய கிளாஸஸை நீங்கள் ரெகுலராக கவனித்து வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வரக்கூடிய group four, group two, group one, எந்த வாட்டவர் எந்த ஒரு டிஎன்பி சம்மந்தமான எக்ஸாமாக இருந்தாலும் உங்களால் கண்டிப்பாக மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டினை உங்களால் போட முடியும். சரி, அதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த முப்பது டாபிக் அந்த லிஸ்ட்டோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு வீடியோ வரும், அதில் அந்த முப்பது டாபிக் குறித்து வச்சுக்கோங்க. அதை பேஸ் பண்ணி தான் டிசம்பர் ஒன்றுலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸஸை வந்து கொண்டு போக போகிறோம். ஓகேவா? உங்களுக்கு எந்த ஒரு காரணத்துக்காக மேக்ஸ் வரலான்னு பரவாயில்ல. ஓகேவா? இதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய டாப்பிக்கை, நான் சொல்லக்கூடிய மெத்தடில், நான் சொல்லக்கூடிய ப்ராக்டிஸ் சம்ஸை வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா போதும். நம்ம அப்படி தான் வந்து கொண்டு போக போகிறோம். ஒரு டாபிக் முடிஞ்சால் அதுலேருந்து ஒரு இருபது ப்ராக்டிஸ் சம்ஸ், இருபத்தஞ்சு சம்ஸ் கொடுக்குறோமா, அதை நீங்கள் போட்டு பாருங்க, முடிஞ்சு போச்சு. அதை தாண்டி எதையுமே நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ மேக்ஸ் வராத காரணம் இதுதான்.
அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. ஓகேவா? கண்டிப்பாக என்னாலே மேக்ஸ் போட முடியும். ஓகேவா? நான் வந்து என்னால் தமிழ் படிக்க தெரிஞ்ச என்னால் மேக்ஸ் படிக்க முடியாதா? பாலிட்டி படிக்க முடிஞ்ச என்னால் மேக்ஸ் படிக்க முடியாதா? ஓகேவா? எக்கனாமிக் படிக்க முடிஞ்ச என்னால் மேக்ஸ் படிக்க முடியாதா? அப்படி யோசிச்சு பாருங்க. இவ்வளோ எவ்வளோ அதாவது சிம்பிளான விஷயம் தான். எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சப்ஜெக்டை படிச்சிட்டோம், இந்த சப்ஜெக்டை படிக்க முடியாதா? இதுக்கப்புறம் படிப்போம். சரி அப்படின்னு நம்பிக்கை இருக்கவங்க கண்டிப்பாக படிக்க ஆரம்பிங்க. ஸோ உங்களுக்காக இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் இது என்ன பெய்டு பேட்செல்லாம் கிடையாது, இது பெய்டெலாம் கிடையாதுப்பா, நம்ம யூடியூப்ல போடக்கூடிய வீடியோஸ் தான். ஓகே, யூடியூப்ல நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலே இந்த வீடியோஸை உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ பேட்ச் ஒன்றுக்கும் இதுதான். யூடியூப்லேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே எல்லாருக்கும் பொதுவாக தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த தகவலை ஷேர் பண்ண தான் இந்த வீடியோ பதிவு. அடுத்த வீடியோ பதிவில் அந்த முப்பது டாப்பிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது DHRONA ACADEMY. Thank you.